யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
ரோஹித், ஏன்டா அப்படி உட்காந்துருக்க? ப்ரோ, அண்ணி வந்தாங்களா இல்லையா? வாயை திறந்து சொல்லுடா, என்னடா நடந்துச்சு? இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்கேன். நந்தினி வந்தாங்களா இல்லையா? சொல்லுடா, வாயை திறந்து பேசு. ஏய், வந்தாடா, வந்தா வந்து பேசிட்டு போயிட்டா. அப்படி என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும்? இப்போ நீ இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்க. ரெண்டு பேரும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தோம்ல. இன்னைக்கு அவன் என்னை எதிர்ச்சியாக பார்க்க வந்துட்டால, அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்தா, நான் ஃபைலில் சைன் வாங்க தான் வந்தேன், மற்றபடி உங்களை பார்க்கணும்னு வரல அப்படின்னு சொன்னான். நாளைக்கு சப்மிட் பண்ண வேண்டிய ஃபைலு இன்னைக்கு எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சேலஞ்சில் நீங்கள் தோத்துட்டேன்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ஃபைலில் சைன் வாங்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசினா. அதுக்கப்புறம் இல்லை நந்தினி, உங்களால் என்னை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அவன் நான் ஏன் பார்க்காம இருக்க முடியாது, என்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னான். அப்போ திரும்ப இருந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். என் கண்ணை பார்த்து சொல்லணுன்னே அவளால் சொல்ல முடியல. ஆமாம் சார், என்னால் உங்களை பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா. உடனே நான் என்னை பார்க்காம உன்னால் ஏன் இருக்க முடியாது, காரணம் என்னன்னு கேட்டேன். தெரியல அப்படின்னு சொல்லிட்டா. நீ ஏன் என்னை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற, பேசக்கூடாதுன்னு நினைக்கிற, அவாய்ட் பண்ணுற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் நான் உங்களை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது சார் அப்படின்னு சொன்னான். அதான் ஏன் நந்தினி பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்கிற, எனக்கு ரீசன் தெரிஞ்சாகணும், ரீசன் சொல்லு அப்படின்னு சொன்னேன். என்ன சொன்னாங்க? நான் உங்களை பார்க்கக்கூடாது பேசக்கூடாது தான் சார், ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். கல்யாணம் ஆயிடுச்சா? நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா சஞ்சய், என் கூட கல்யாணம் ஆனதை தான் அவள் என்கிட்ட சொல்கிறா. கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னான். அதான் அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்களேடா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு அப்படின்னு. நான் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே சரி கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் உங்கள் ரெசியூம்லையோ உங்களை பார்த்தாலோ என்னால் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இல்லையே உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, உங்கள் ஹஸ்பண்ட் யாரு, கல்யாணம் ஆயிடுச்சுன்றீங்க, நீங்கள் ஏன் எந்த இடத்துலையும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னு கேட்டேன். சரி, ஆனால் அதுக்காக எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கண் கட்டி வித்த மாதிரி ஆகிடுச்சு, அது கல்யாணம் தான் என்னை பொறுத்த அளவுக்கு, அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் யாருக்கும் இடம் இல்லை, நான் யாரையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு பேசினான். இதுக்கு நீ சந்தோஷம் தானடா படணும். ஆமாம் ப்ரோ, நீங்கள் யாரோ தேர்ட் பர்சன் தானே அவங்க நினச்சி உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்காதீங்க, நானும் உங்களை நினைக்கக்கூடாது, அது தப்பு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் நான் அவரை தான் நினச்சிட்டு இருக்கேன், அதனால என் வாழ்க்கையில் வேற யாருக்கும் இடம் கிடையாது அப்படின்னு தானே அவங்க சொல்ல வந்திருக்காங்க.
அதெல்லாம் சரிதான்டா, அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்றதெல்லாம் சொன்னா சரி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாளே, நம்ம தான் தெரிஞ்சா என்ன ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல, சரி சொல்லிடலாம் உண்மையன்னு சொல்லி இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் கண்ணாமூச்சி ஆட விரும்பல நந்தினி, நான் யாருன்றதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க பேசுனதை பார்த்தா ரெண்டு வருஷமா கல்யாணம் ஆன அந்த பர்சனை தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த பர்சன் நீயும் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஏற்றுக்கணும் தானே. ஆனால் அவள் அப்படி ஏற்றுக்கல சஞ்சய். அப்புறம் உனக்கு உன் கல்யாணம் ஆன மூமெண்ட் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். ஏன்னா கல்யாணம் ஆகும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது சஞ்சய். கல்யாணம் ஆன அந்த செகண்டே அவளை நான் தொட்டு தாலி கட்டும்போது எனக்கு ஒரு விதமான உணர்வு இருந்துச்சு. அதே மாதிரியே அவளுக்கு அந்த உணர்வு இருக்கான்னு நான் கேட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்குது என் கல்யாணம் ஆன மூமெண்ட் அப்படின்னு சொன்னான். நான் அவள் கையை டச் பண்ணேன். அவளுக்கு எல்லாமே ஒரு செகண்ட் ஞாபகம் வந்துச்சு. நான் தான்றதை நான் சொல்லாமலே ஐடென்டிஃபை பண்ணிட்டா. அப்புறம் என்னடா? ஐடென்டிஃபை பண்ண அந்த நிமிஷம் என் நெஞ்சில் கை வச்சாடா. நானும் அவள் கையை பிடிச்சி என்னை மன்னிச்சிருமா அப்படின்லாம் கேட்டேன். ரொம்ப நேரமாக அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியாமல் ரெண்டு பேருமே அழுதுட்டோம். அவள் மனசார என்னை ஏற்றுக்கிட்ட மாதிரி தான்டா அந்த உணர்வு இருந்துச்சு. ஆனால் ஒரு செகண்ட் அவளுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு தெரியல. கையை எடுத்துட்டு என்னை மன்னிச்சிருங்க சார், நான் தெரியாமல் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாடா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவங்க வாயாலே சொன்னதுக்கு அப்புறம் உன்னை ஏற்றுக்கிட்டா தானே தானடா அர்த்தம். உன்னை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டாங்கன்றது தானடா அதுக்கு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நேரில் நீ கிடைச்சிட்டன்ற பட்சத்தில் அவங்க ஏற்றுக்கிட்டு தானடா ஆகணும். இல்லை சஞ்சய் ப்ரோ, ஏற்றுக்க மாட்டாங்க. உனக்கு என்ன மறந்துருச்சா? கீர்த்தனா சொன்னாலே அவங்க அப்பா அவங்க குடும்பம் எல்லாருமே ஊர் முன்னாடி எவ்வளோ அசிங்கப்பட்டாங்க இந்த விஷயத்தால. அதனால அண்ணியோட அப்பா எவ்வளோ கோவமா இருக்காரு எல்லாமே கீர்த்தனா சொன்னால. ஆமாண்டா சொன்னா. ஆனா நந்தினி மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும்ல. இல்ல சஞ்சய் ப்ரோ, அவங்க அப்பா உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த நிலமையில தான் அண்ணி அவங்க வாழ்க்கையே பணைய வச்சு அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க அப்பா மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மைண்ட்லலாம் அவங்க இல்லை. ஆனால் அண்ணன் சொல்ற மாதிரி தாலி கட்டின அந்த செகண்டு அண்ணனுக்கும் சரி அன்னைக்கும் சரி இவங்க ரெண்டு பேருமே உணர்வு பூர்வமா அவங்கள அவங்க கணவன் மனைவியே ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாண்டா, அந்த உணர்வு பூர்வமா உணர்ந்ததுனால தானே இவனும் வெயிட் பண்றான். அவங்களும் ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இவனுக்காக. ஆமாம் ப்ரோ, கரெக்டு தான். ஆனால் ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அண்ணன் மட்டும்தான். அண்ணி வந்தா ஏற்றுக்கணும், அவங்க கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணி வெயிட் பண்ணல, அண்ணன் வருவாரு, நம்மளை ஏற்றுப்பாரு, நம்ம கூட இப்படி ஒரு பர்சன் வந்து வாழ்வாருன்னு அவங்க ஒரு செகண்ட் கூட யோசிச்சதா கீர்த்தனா நம்ம கிட்ட சொல்லலை. இப்போ அண்ணனை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான், பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அண்ணி மனசுல ஒரு கேரக்டரே வந்திருக்காங்க. இவங்களை பார்த்தா நம்மளுக்கு பார்க்கணும் பேசணும்லாம் தோணுது. ஏன் அப்படி தோணுதுன்னு அவங்க இப்பதான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி கல்யாணம் ஆன அந்த பர்சன் மேல அன்னைக்கு தனிப்பட்ட முறையில காதலும் கிடையாது. அவர் திருப்பி வந்தா அவர் தான் நம்ம கணவன் ஏற்றுக்கிட்டு வாழணுன்ற எண்ணமும் கிடையாது. சொல்லப்போனா அவங்க அப்பா மேல வச்சிருக்கிற பாசம் அப்படியே உள்ளுணர்வு ஏதாவது இருந்தா கூட அதை தடுத்துரும் ப்ரோ.
ஆமாண்டா, நீ சொல்றது கரெக்டு தான். என்னடா சொல்ற? ஃபர்ஸ்ட் டே நந்தினியை பார்த்தேன்ல கோவில்ல, அன்னைக்கு அவ அந்த துளசி கூட பேசிக்கிட்டு இருந்தாடா. என்னன்னு? எங்க அப்பாவோட உயிரை திருப்பி கொடுத்த உங்களை நான் கடவுளாக தான் பார்க்குறேன். எனக்கு மற்றபடி உங்க மேலே எந்த உணர்வும் கிடையாது. சொல்ல போனா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே உங்களை எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்துக்காகவும் திருப்பி நான் பார்த்துடவே கூடாது, என் கண்ணு முன்னாடியும் வந்துடாதீங்க அப்படின்னு தாண்டா சொன்னான். அதனால தான் அன்னைக்கு நீங்கள் எல்லாரும் உண்மையை சொல்லுன்னு சொன்னப்ப கூட நான் சொல்லலை, கொஞ்ச நாள் போட்டுண்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் சொல்கிற மாதிரி அவள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு மட்டும்தான் மைண்ட் செட்டில் இருக்கா. மற்றபடி அந்த கல்யாணம் ஆன பர்சன் மேலே அவளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த விருப்பமும் கிடையாது. இப்போ என்ன பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு உணர்வு என்ன பிடிச்சிருக்குன்னு அவள் அடி மனசுல தோணி இருக்கு. எனக்கு உங்களை பிடிக்கக்கூடாது சார், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு வேற பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுங்கன்னு கூட கேட்க ஆரம்பிச்சிட்டாடா. அதனால தான் இதுக்கப்புறம் நம்ம மறைக்கக்கூடாதுன்னு உண்மையை சொல்லிட்டேன். ஆனால் அவ என்கிட்ட பேசக்கூட ரெடியா இல்லடா, போயிட்டா. பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா அதுக்கு அவ எனக்கு வாய்ப்பும் தரல. டேய், இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, நீ நந்தினியை மீட் பண்ணி பேசுறது தான். ஆனா அவ அழுதுட்டு சொல்லிட்டு போனதை பார்த்தா இதுக்கப்புறம் என்ன பாப்பாளா பேசுவாளா, ஏன் வேலைக்கே வருவாளான்னு தெரியலையேடா. ப்ரோ, வேலைக்கு வராமலாம் இருக்க முடியாது, அவங்க வேலையை ரிசைன் பண்ணவும் முடியாது. அந்த அளவுக்கு தான் நான் லாக் பண்ணி அவங்கள உள்ள எடுத்திருக்கேன். டேய், ஆல்மோஸ்ட் உன் கேரக்டர் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. உன்கிட்ட பேச பேச உன்னையும் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுடா. இப்போ நீ தான் அவங்க கூட கல்யாணம் ஆன பர்சன்னு தெரிஞ்சு போச்சு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள்ல நந்தினிக்கு உன்னை பிடிக்கவும் வாய்ப்பு இருக்குடா. ஆனா அவங்க அப்பா மேல அவங்க வச்சிருக்கிற பாசம் அவங்க மனசுல இருந்தா கூட வெளியே வர விடாதுன்னு தான் நினைக்கிறேன், பிரகாஷ் சொல்ற மாதிரி. ப்ரோ, இது எல்லாத்தையும் விடு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு டைம் அன்னிக்கிட்ட பேசி பாரு, எல்லாம் உண்மையும் சொல்லு. டூ இயர்ஸாக உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீ சொல்லு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நம்ம அடுத்த கட்டம் அவங்க ஃபேமிலியில் பேச முடியும். ஏய், கீர்த்தனாவுக்கு கால் பண்ணு, இவ அழுதுட்டே போனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சரி ப்ரோ, நீ ஃபீல் பண்ணாத, இரு கீர்த்தனாவுக்கு கால் பண்ணி அங்கே என்ன அப்டேட்டுன்னு கேட்கலாம். என்னம்மா என்னாச்சு? ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து யார்கிட்டையும் பேசல, வீட்டில் வெளியிலையும் வந்து உட்காரல, ரூம்லேயே தான் இருக்க, என்னாச்சு? அதுவும் வரும்போதே மூஞ்செல்லாம் வாட்டமாக இருந்து.
என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை ஆச்சு, என்ன பேசினாருன்னு ஒன்றுமே புரியலையே. சடனாக சின்ன மாமா கால் பண்ணி என்ன நடக்குது வீட்டில் அப்படின்னு கேட்டார். நான் அப்பா அக்கா எல்லாரும் பேசுறதுக்கு உட்காந்துருக்காங்க, அக்கா ஒரு மாதிரி சோகமாக இருக்கான்னு சொன்னேன். சரி கால் பண்ணி லைன்லேயே வரேன் வையே அப்படின்னாரு. கால் பண்ணி லைனில் வச்சுருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பேச போகிறாங்கன்னு தெரியலையே. இது கேட்டு அங்கே என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. முதல்ல அங்கே என்ன பிரச்சனை ஆச்சு, அக்காவும் மாமாவும் என்ன பேசுனாங்கன்னு புரியல. ஏடி என்னாச்சு? உங்கள் அப்பங்காரன் தான் கேட்குறான்ல, உடம்பு கிடம்பு சரியில்லையா? எம்மா காப்பி கிப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
என்னடாம்மா இப்படி இருக்கா? நீ இப்படிலாம் இருக்கிறது அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமாடா? ஏன்டா அப்படி இருக்க? என்ன நீ ஒரே வழியா பொண்ணு இருக்கலாமா? எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு நீ இப்படி காலம் பூரா தண்டனை அனுபவிக்க போறேன்னு சொல்றது சரியாவாடாமா இருக்கு?
பா, ஏன்பா அப்படிலாம் பேசுறீங்க?
பின்ன என்னடாம்மா, அப்பா உசுருக்கு ஒரு பிரச்சனைன்னொன்னே வாழ்க்கையே பணையம் வச்சு நீ என் உசுரை காப்பாத்திருக்க. ஆனா என் உசுரை காப்பாத்தினா அந்த செகண்ட்ல இருந்து நீ ஊமை ஆயிட்டியடா. உன் மனசுல எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு தெரியல நினைச்சிட்டு இருக்கியா? என் பொண்ணு எப்படி இருந்தவ, என் ஆபரேஷனுக்கு அப்புறம் எப்படி இருக்கான்றது எனக்கு தெரியல நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு ஒரு நாளும் நீ படுற கஷ்டம் இந்த அப்பனுக்கு புரியல நினைச்சிட்டு இருக்கியா?
அப்பா நல்லா இருக்கணும், அப்பா நல்லா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கணும். உன் வாழ்க்கையை நீ அடமானம் வச்சுட்டு வந்துட்ட. ஆனா உன்னை இப்படி பார்க்கும்போது இந்த குடும்பமே சந்தோஷத்தை இழந்துட்டு தானே நிக்குது. உங்க அப்பனை நீ காப்பாத்தியும் அவரையும் நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு தானே இருக்க.
இறந்து போயிருந்தா கூட அன்னையோட பிரச்சனை முடிஞ்சிருந்திருக்கும். இப்படி உயிரோட திரும்பி வந்து என் பொண்ணு இப்படி உக்காந்துருக்கிறத பாக்குற அளவுக்கு எனக்கு இப்படி ஒரு குற்ற உணர்ச்சியான தண்டனையை கொடுத்துட்டியடாம்மா.
நீங்க இப்படிலாம் பேசி என்ன கஷ்டப்படுத்தாதீங்கப்பா. பின்ன என்னடி, அவன் உசுரை காப்பாத்தணும்னு காப்பாத்தி உட்கார வச்சுட்டேன். ஆனா ஒரு ஒரு நாளும் அவன் உன்னை பார்த்து நொந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கான். பாட்டி, என்னால் மறக்க முடியல பாட்டி அந்த இன்சிடென்ட்டை. என்னால் வேற வாழ்க்கைலாம் யோசிக்கவே முடியாது பாட்டி. என்னை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஆனா உங்க அப்பங்காரன் உன்னை பார்க்கறது தினம் தினம் தண்டனையெல்லாம் இருக்கு.
நீ இப்படியே இருந்தா வேற வாழ்க்கை தேடிக்க மாட்டா அப்படின்னா என்னடாம்மா அர்த்தம்?
பா, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு அந்த வாழ்க்கை சரியா வராதுன்னு வீட்டுக்கு வந்துட்டா, வீட்டோட இருக்கா அப்படின்னு நினச்சிக்கோங்கப்பா. ஏன் காலம் பூரா உங்க கூட நான் இருந்தா என்ன நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? உங்களுக்கு நான் பாரம் ஆயிடுவேனா?
கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற அரை மணி நேரம் உன் கழுத்துல ஒரு தாலி தொங்கிருக்கு, அதுக்கப்புறம் அதை கழட்டி போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ற, அதையே கல்யாணம்னு சொல்ற?
காலம் பூரா உன்னை எப்படி வீட்டில் வச்சிருக்க முடியும்? இதுதான் உன்னை பெத்தவங்களுக்கும் வளர்த்தவங்களுக்கும் நீ கொடுக்குற சந்தோஷமா? பொம்பளை பிள்ளையா பிறந்தவ ஒரு நாள் கல்யாணம் பண்ணி சீரும் சிறப்புமா அனுப்புறத பாக்குறது தானே பெத்தவங்களுக்கு சந்தோஷம். அப்படி ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுன்னு தானே உங்க அப்பனும் உங்க அம்மாவும் கேட்குறாங்க. அந்த பாக்கியத்தை கீர்த்தனா உங்களுக்கு தருவா, என்னால் உங்களுக்கு தர முடியாது. என்னை விட்டுருங்க. அவளுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி பார்க்கலாம். அவளுக்காக தான் நானும் ஓடிட்டு இருக்கேன்.
உன்னை இப்படி வச்சுக்கிட்டு உன் தங்கச்சி சந்தோஷமா வாழ்ந்துருவான்னு நினைக்கிறியா?
பா
காசு பணம் இருக்குன்றதுக்காக அதை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம், எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம்னு என் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டாங்க. என் பொண்ணு அழுகிற அழுகைக்கு கஷ்டப்படுத்தினவன் நல்லா இருந்துருவான்னு நினைக்கிற, நாசமா போயிடுவான். என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
பா அப்படி சொல்லாதீங்கப்பா. பின்ன எப்படி நீ சொல்ல சொல்ற? பின்ன எப்படி சொல்ல சொல்ற? உன் வாழ்க்கை எப்படி நாசமாக்கிட்டு நாசமாக்கணும் எப்படி நல்லா இருப்பான்? என் வாழ்க்கையை தான் யாரும் வேணும்னே நாசம் பண்ணலன்னு சொல்றான்ல, அது ஏன் உங்க யாருக்குமே புரிய மாட்டுது? பணம் கொடுத்து உதவணும் அவங்கள நான் கடவுளை தான் பாக்குறேன்னு சொல்றான்ல, அவங்களுக்கு சாபத்தை விட்டு என்ன பண்ண போறீங்க? அந்த நேரத்துல அவங்க உதவி பண்ணலனா எங்க அப்பா என் கண்ணு முன்னாடி இப்படி உட்காந்துருப்பாரா? அதை நினைச்சு பாருங்க. நான் நன்றியோட இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதையும் தாண்டி அந்த தாலின்ற உணர்வு மட்டும்தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு போக விட மாட்டுது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு சாபம் கொடுக்கணும் இப்படிலாம் பேசணும்னு நினைக்காதீங்க. என்னால் அதை தாங்கவும் முடியாது.
பா, நான் உன் கூடவே இருந்தேன்ப்பா, விட்டுருங்கப்பா.
ஒரு பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை பாராமல் போய்விடுமா?
என்ன தம்பி, நீயாச்சும் ஒரு முடிவுக்கு வாடா.
ஒரு கண்ணில்.
அப்படி நடந்த அதை தான் கல்யாணம் நான் நினைப்பேன். அந்த கல்யாணத்தை தவிர வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மனசுல எதையும் நினைக்க மாட்டேன்னு சொல்றா. நம்ம விசாரிப்போண்டா யார் எவருன்னு. அந்த பையனுக்கே நம்ம பொண்ணை திரும்ப கல்யாணம் பண்ணி வைப்போம்டா.
இங்க பாருமா, நான் திரும்பவும் சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்கோ. என் பொண்ணை சூழ்நிலை கைதியாக்கி அவளை பயன்படுத்தி ஒரு கல்யாணத்தை பண்ணி அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிட்டாங்க. பணக்காரன் புத்தி என்னன்னு உனக்கு அதுல இருந்தே தெரியலையா? ஏன் நம்ம தேடணுன்ற? நம்மள தேடி ரெண்டு வருஷமா எவனாவது வந்தானா? இந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு எவனாவது வருத்தப்பட்டானா சொல்லு? நம்ம தேடி போகணுங்கிற அப்படிப்பட்ட சுயநலவாதிங்கம்மா. நம்ம தேடி கண்டுபிடிச்சி அவன் வேற ஏதாவது ஒரு நிலைமையில இருக்கான், இல்ல கல்யாணமே ஆகிட்டு இருக்கான், அதை என் பொண்ணு கண்ணு முன்னாடி பார்த்து இன்னும் வேதனைப்படுத்த சொல்றியா?
அப்பா, இது வரைக்கும் அக்கா பிரச்சனை இல்லை, நான் எதுவும் பேசுனது கிடையாது. அக்கா பிரச்சனை என்னன்னு கூட நான் முழுசாக கேட்டது கிடையாது. ஆனால் இப்போ அக்கா இவ்வளோ அழுகுறா, எல்லாரும் இவ்வளோ பேசுகிறாங்க. அதனால நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
வாயை மூடுடி, உங்க அப்பா இருக்கிற கோவத்துக்கு ஏதாவது திட்டிட போறாரு.
சும்மா இருமா, நான் கேட்கணும்.
இப்ப பெரிய மனுஷிக்கு என்ன கேட்கணும் பேச வேண்டியது இருக்கு.
பா, இல்லைப்பா, அக்கா யோசிச்சுட்டு இப்படி நினச்சிட்டு இருக்கிற மாதிரியே கல்யாணம் பண்ண அந்த பையனும் ஒருவேளை அக்காவையே நினச்சிக்கிட்டு அக்காவையே தேடிக்கிட்டு இருந்து ஒருவேளை அது நம்மளுக்கு தெரிய வந்தா அக்காவை அந்த பையன் கூட சேர்த்து வைப்பீங்களாப்பா?
இங்க பாரு, காலேஜ் படிச்சு முடிக்க போற அந்த வேலையை மட்டும் பாரு. இது வரைக்கும் இந்த பிரச்சனையில தலையிட்டது இல்லைன்னு நீ தானே சொன்ன. இதுக்கப்புறமும் தலையிடாத. வயசுக்கு தகுந்த பேச்சு மட்டும் தான் பேசணும். என் பிள்ளைங்களை நான் கை நீட்டி அடிச்சது கிடையாது, ஆனா அடிக்க வச்சிடாத.
ஏங்க அவ கேக்குறது சரியான கேள்வி தானே? அப்படி ஒருத்தன் வந்தா சேர்த்து வைப்பீங்களான்னு தானே கேக்குறா. பதில் சொல்லுங்க. அத்தையும் அதை தானே சொல்றாங்க. அந்த பையன் யார் எவருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனையே நம்ம பொண்ணு கூட சேர்த்து வச்சா ஒருவேளை வாழ்க்கை நல்லா இருக்குமோ என்னவோன்னு தானே சொல்றாங்க. என்னங்க?
இப்போ எதுக்குடா அவளை அடிச்ச? அவ கேட்டது நியாயமான கேள்வி தானே.
எப்படி பணக்காரன்றதுக்காக பணத்தை கொடுத்து அப்ப கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு வருஷமா நான் ஒன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன்னு ஒருத்தன் வருவான் நீங்களா நினைச்சிட்டு இருக்கீங்களா? எந்த காலத்துல இருக்கீங்க? அப்படிலாம் ஒருத்தன் நினைச்சிட்டு வருவான்ட்டு பணத்தால எதை வேணாலும் பண்ணலான்ட்டு ஒரு பொண்ணு அப்பா உசுரை காப்பாத்துறதுக்கு வந்து சூழ்நிலை கைதியா நின்னுகிட்டு இருக்கு. அதை நினைச்சு பார்க்காத மனசாட்சியே இல்லாம கல்யாணம் பண்ணி என் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். அவனை தேடி கண்டுபிடிச்சு அவனை வாழ வைக்க சொல்றீங்க என் பொண்ணு கூட.
ஒரு வேளை ரெண்டு வருஷமா ஒருத்தன் நம்ம பொண்ணு மாதிரியே காத்துக்கிட்டு இருந்தானா, அப்படி வந்தானா நீ சேர்த்து வைப்பியான்னு கேட்கறாடா. நீ அதை புரிஞ்சுக்காம ஏதோ பேசுற.
இதோ பாருங்க, ரெண்டு வருஷமா அவன் காத்துக்கிட்டு இருந்திருப்பான் அப்படின்னாலும் வேற ஏதாவது காரணத்துக்காக காத்துட்டு இருந்திருப்பான். என் பொண்ணுக்காக அவன் காத்துட்டு இருந்திருக்க மாட்டான். என் பொண்ணுக்காக காத்துட்டு இருக்கணும்னு நினைச்சவன் என் பொண்ணை ஏமாத்தி இருந்திருக்கவே மாட்டான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ஏய் தம்பி,
இங்க பாருமா, நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க சொல்ற மாதிரிலாம் அப்படி ஒருத்தன் வந்து நின்னா கூட, அப்படி நீங்களாம் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சா கூட எனக்கு நீங்க கருமாதி பண்ணிட்டு போய் தான் என் பொண்ணு கல்யாணத்தை நடத்துற மாதிரி இருக்குமே தவிர என் கண்ணு முன்னாடி என் பொண்ணை அவன் கூட சேர்த்து வைக்க மாட்டேன்.
டேய்.
என் பொண்ணுங்களை என்னால அடிக்க முடியாது, அதனாலதான் என் பொண்டாட்டியை நான் அடிச்சிருக்கேன். இவ்வளவு நாளா உங்க அக்கா பிரச்சனையில நீ எதுவும் பேசுனது கிடையாது, காதுல வாங்கின மாதிரி இருந்ததும் கிடையாது. அதே மாதிரியே இரு, புரியுதா?
ஆ
திரும்பவும் சொல்றேன், நீ இந்த மாதிரி கேட்டது இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கேள்வியை நீ கேட்கவே கூடாது. உங்க அக்கா எனக்காக மனசு மாறுவா ஒரு நாள், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோட நான் இருப்பேன். அதுக்கு முன்னாடி உன் கல்யாணத்தை பண்ணணும்னு ஆசைப்படுறா, நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறா, நீ நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் எங்க எல்லாரோட எண்ணமோ அவளோட எண்ணமோ. உனக்கு கல்யாணத்தை பண்ணுவோம், அதுக்கப்புறம் உங்க அக்கா வாழ்க்கையை பத்தி கூட யோசிப்போம். உன்னை பொண்ணு கேட்க வர்றவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியும், புரியுதா? இவ்வளவு நாள் என் பொண்ணுங்களுக்கு பேச தெரியாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ கேட்ட இந்த ஒத்த கேள்வி என்ன என்னென்னவோ யோசிக்க வச்சிருச்சு. என்ன நீ அசிங்கப்படுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன் எந்த ஒரு விஷயத்திலையும். அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ. சுயநலம் பிடிச்ச இந்த உலகத்துல என் பொண்ணை சுயநலமா பயன்படுத்திக்கிட்ட அந்த பணக்காரன் என் பொண்ணுக்கு பொருத்தமானவன் கிடையாது. இப்பவும் சொல்றேன், இந்த அப்பனுக்கு என் ரெண்டு பொண்ணுங்களும் மரியாதை கொடுத்து இந்த அப்பா சொல்ற பேச்சை கேட்பீங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். இல்ல நீங்க வேற ஏதாவது மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னை இப்படியே தான் கஷ்டப்படுத்துவீங்க அப்படின்னா சொல்லிடுங்க, ஒரே வழியா போய் சேர்ந்துடுறேன்.
பா
இல்லம்மா, எனக்கு குற்ற உணர்ச்சியா தான் இருக்கு. நீ என்னை காப்பாத்தினது ஏன் என்ன என்ன ஒரு ஒரு நாளும் நீ யோசிக்க வச்சுக்கிட்டு தாமா இருக்க. அந்த துளசி செடியை நீ பார்த்து அழும்போது கூட நான் ஒன்னும் நினைக்கலமா. சரி, நன்றி கடனுக்காக தான் நீ இவ்வளவு நாள் அழுதுட்டு இருக்க நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உனக்கு நடந்த கல்யாணத்தை நீ இன்னும் மறக்க மாட்ற, அதையே தான் நினைச்சிட்டு இருப்ப. காலம் பூரா என்ன நீ கஷ்டப்படுத்தி தான் பார்க்க போற அப்படின்னா எனக்கு புரியலம்மா. இப்படி ஒரு உசுரை நான் வச்சுக்கிட்டு ஏன் இருக்கணும்? உன் கையாலே என்ன கொன்னுடுமா, நான் போய் சேர்றேன்.
பா, நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன்ப்பா. உங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் கேட்குறேன்.
இங்க பாருடாம்மா, உன்னை சுயநலத்துக்காக தான்டா பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தன் உன்னை தேடி வந்தாலும் அவன் நல்லவனா இருக்க மாட்டான்டா. காசுக்காக உன் வாழ்க்கையை வீணாக்கினவன் உன்னை கஷ்டப்படுத்துவான்டா. காசுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைப்பான்டா. வேணாண்டா.
உங்களை மீறி நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்ப்பா.
உன் மனசை உடனே மாத்திக்கோ. நாளைக்கே ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லல. ஆனா உன் மனசு மாறுற வரைக்கும் இந்த அப்பன் காத்திருப்பேன். ஆனா அதுக்கு முன்னாடி உனக்கு நடந்தது கல்யாணம் நீ சொல்லாதடா. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பையன் யாருன்னு கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கிற ஒருத்தனை நினைச்சு அதுதான் கல்யாணம், அதுதான் என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு நீ சொல்லாதடா. அது கேட்கும்போது இந்த அப்பனுக்கு ஒரு ஒரு நாளும் சாகுற மாதிரி இருக்கு.
பா
இந்த அப்பாவுக்காக இந்த அப்பா சொல்றபடி ஒரு வாழ்க்கைய நீ ஏத்துப்பன்னு எனக்கு நம்பிக்கை மட்டும் கொடு.
பா
நான் இப்பவே உன் மனசை மாத்திக்கன்னு சொல்லலடா. ஆனா நான் சொன்ன மாதிரி அந்த வாழ்க்கையை பத்தி நினைக்காதடா. அப்படி எனக்கு நடந்ததை கல்யாணமா இதுக்கப்புறம் நான் நினைக்க மாட்டேன், அதையே நினைச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு மட்டும் எனக்கு நீ சொல்லுடா. சொல்லுடாமா, அதை சொன்னினாலே போதும். பொறுமையா மனசை மாத்திக்கோ, அது வரைக்கும் இந்த அப்பன் காத்திருப்பேன். சொல்லுடாமா.
சரிப்பா, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனால் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்கப்பா.
உனக்கு நடந்ததை கல்யாணம் இதுக்கப்புறம் நீ பேசக்கூடாது. பேச மாட்டல்ல?
பேச மாட்டேன்ப்பா.
உசுரே உசுரே அட நீதானடா, கனவா நனவா இங்கு காயோராதா நெஞ்சோ சேராதா, காணோ நிழலிப்போ நெசமாகாதா.
வாழா வாழ்வே அடி நீதானமா, சாகா வரம் போல வந்தாயம்மா, பாவம் தீராதா.
டேய், நான் அவளுக்காக தானடா காத்துட்டு இருக்கேன். நான் அவன் ஞாபகமாக தானடா வாழ்ந்துட்டு இருக்கேன். அவளை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன்டா, எப்படிடா புரிய வைப்பேன்? ப்ரோ எமோஷ்னல் ஆகாத ப்ரோ. டேய் டேய் எமோஷ்னல் ஆகாதடா. எனக்கு பயமா இருக்கு சஞ்சய். என் நந்தினி என்கிட்ட வருவாளா? என்னை புரிஞ்சுப்பாளா? எனக்காக சப்போர்ட் பண்ணுவாளா? ப்ரோ அண்ணி கண்டிப்பா வருவாங்க ப்ரோ. நான் கண்டிப்பா வர வைப்பேன். நீ அழுவாத ப்ரோ, அழாத ப்ரோ. கடவுள் என் வாழ்க்கைய கண்ணு முன்னாடி காமிச்சு இப்படி கண்ணாமூச்சி ஆட்டத்துல மாறிய வச்சுட்டாருடா. டேய் டேய் அப்படிலாம் இல்லடா, நந்தினி புரிஞ்சுப்பாங்கடா. நீ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணன்றத நம்ம புரிய வைப்போம்டா. அவங்க அப்பா பேச்ச அவ மீற மாட்டாடா. அவங்க அப்பாக்காக தானடா அவ வாழ்க்கையை பணிய வச்சா. அப்படி இருக்கும்போது அவங்க அப்பாவை மீறி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாடாடா. பணம் கொடுத்து தான் ஒரு பொண்ணை நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்ற விஷயம் கூட உனக்கு தெரியாது இல்ல ப்ரோ. நடந்த சம்பவத்துக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லையே ப்ரோ. அது அவங்க அப்பாவுக்கு தெரியாததுனால தான் அப்படி பேசுறாரு. அவர்கிட்ட பேசி புரிய வச்சிடலாம் ப்ரோ. இல்லடா எனக்கு பயமா இருக்கு. டேய் அந்த ஆள் முட்டாள்தனமா பேசுறாரு. அந்த ஆளுக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல. அவங்க பொண்ணு பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் தான் அவர் பேசுறாரு. உன் பக்கம் இருக்கிற நியாயம் சொன்னாதான்டா புரியும். சொல்லி புரிய வச்சிடலாம்டா. உனக்கு தெரியாதுடா அப்படி ஒரு பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு. நீனுமே அந்த பொண்ணு பரிகாரத்துக்காக வந்திருக்குன்னு தானடா தாலி கட்டின. உன் மேல இதுல எங்கடா இருக்கு மிஸ்டேக்கு? இல்ல என் நந்தினி என்கிட்ட வரமாட்டாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. ப்ரோ ப்ரோ இப்படி பேசாத ப்ரோ, ஒரு மாதிரி ஆகுற, வேணாம் ப்ரோ. ஒரு பிசினஸ் மேனா எவ்வளவோ ஜெயிச்சிட்டடா. இந்த விஷயத்த நீ கண்டிப்பா ஜெயிப்ப. உனக்கு லைஃப்ல நல்லது நடக்கும்டா. டேய் ஃபீல் பண்ணாதடா, எமோஷனல் ஆகாதடா. வாழ்க்கையில தோத்துட்டேனே சஞ்சய், வாழ்க்கையே தோத்து போச்சுடா. அவர் சொன்ன மாதிரி அவர் பொண்ணோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ணிட்டேன்டா. ஒரு அப்பாவா அவர் விட்ட சாபம் பழிக்கிட்டோம்டா. நான் நல்லா இருக்க போறது கிடையாது. முட்டாள் மாதிரி பேசாதடா. அந்த ஆள் தான் கிறுக்க நாட்டம் பேசுறானா, நீனு கிறுக்க நாட்டம் பேசுற. பேசி புரிய வைக்கலாம். நான் தான் சொல்றேன்ல, ஃபர்ஸ்ட் நீ எமோஷனலா கண்ட்ரோல் பண்ணு. திரும்ப திரும்ப அந்த ஆள் அந்த பொண்ணு பக்கம் இருக்கிற நியாயத்தை மட்டும் தான் பேசுறாரு. ஆப்போசிட்ல நீ எப்படி மனமேடையில உட்காந்துருந்தாலும் உனக்கு தாண்டா தெரியும், எங்களுக்கு தாண்டா தெரியும். அதை சொன்னா தானடா அந்த ஆளுக்கு புரியும். இல்ல என் லைஃப் என்னை விட்டு போயிடுச்சு. என் நந்தினி அழுதுட்டே சொன்னாடா, நான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன், நான் போறேன் அப்படின்னு. அப்ப அவங்க அப்பா சொல்ற மாதிரி அவளும் என்ன தப்பா தான் புரிஞ்சுட்டு இருந்திருப்பாளடா.
தப்பா தான் புரிஞ்சிட்டு இருப்பா, தப்பா தான் புரிஞ்சிட்டு இருந்திருக்கா, தப்பா தான் புரிஞ்சுப்பா. ப்ரோ, ஏய், நான் தப்பானோனடா, நான் தப்பானோனடா, ஒரு பொண்ணு வாழ்க்கைய நான் நாசம் பண்ணிட்டேனடா, நான் தப்பானானா? ப்ரோ ப்ரோ, ஏய் ரோஹித், ப்ரோ ப்ரோ, இங்க பாரு ப்ரோ, ஏய்.
மூச்சு காத்தும் பேர் சொல்லாதா, தூண்டில் மீனா நான் தினம் சாகுறேன்.
சாமி வேணா உன் நிழல் சாயற. ஏழு ஏழு சென்மோயினி உசுருல தினம் கல.
ஏழு சன்மோ இனி ஓ உசுருல தினம் கல.